சுபமங்களம் பொங்கி வர வெள்ளிக்கிழமை காலை விளக்கேற்றி வைத்து வணங்கிடுவோம். சுபயோகங்கள் கூடி வர சிமலாபங்கள் தேடி வர தேவி திருமகளின் பாதம் பணிவோம். ஊரும் உறவும் என்றும் பூரண நலம் பெற உள்ளம் கனிந்துருகி பாடிடுவோம். வீடு மனை மக்கள் நாடு வளம் பெற வரலட்சுமி அருள் வேண்டி வணங்கிடுவோம். சுபமங்களம் பொங்கி வரும் வெள்ளிக்கிழமை காலை விளக்கேற்றி வைத்து வணங்கிடுவோம். சுபமங்களம் பொங்கி வர வணங்கிடுவோம். சுபமங்களம் பொங்கி வர வேண்டிடுவோம். வரலட்சுமியை வேண்டிடுவோம்.